Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothidasaval. இன்னைக்கு jothidasaval நிகழ்ச்சியில வழக்கம் போல நம்ம கூட ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. கேள்வி எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி சாரை ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சியில welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar T V நேயர்களுக்கும் கொரோனா ஒரு ரசிகர்களுக்கும் இன்னைக்காக சார் நான் சொல்கிறார் பாப்போம்.
சார், முதலாவது கேள்வி என்னன்னா, சமீப நாட்கள்ல நாட்டையே உலுக்கக்கூடிய அளவுல அதிக அளவுல வந்து பாலியல் வன்கொடுமை அப்படின்றது நடந்துட்டு இருக்கு சார். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு உண்டா? எப்போ இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும் சார்?
இந்த பாலியல் வன்கொடுமை என்றது கொஞ்சம் கஷ்டமான ஒரு செயல். மக்கள், அதுவும் வந்து ரெண்டாவது பெண்கள் அந்த வழியில் ரொம்ப கஷ்டங்கள், அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கறது, அவங்களை வந்து தொந்தரவு கொடுக்கறது, அவங்களோட வழி பண்ணுறது ஒரு நல்ல ஒரு காரியத்துக்கு உட்பட்டது கிடையாது. ஒரு மனசாட்சியாக வழியாக இருக்கக்கூடிய நிலையை நம்ம வாழ்க்கை வாழ்ந்துருக்கு. அதனால தான் இந்து தர்ம சாஸ்திரத்தில் ஒரு வழியான வழிமுறைகளை வகுத்து செயல்படுறது நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த செயல் மீறி அத்துமீறி இந்த மாதிரியா பண்ணுறப்போ தண்டனைகள் அதிகரிக்கும். மிகப்பெரிய தண்டனைகள் அதிகரிக்கிறப்ப தான் ஒரு ஆல்ரெடி வந்து இப்போ வந்து கல்கட்டாவில் வந்து தண்டனை ஏற்றிட்டாங்க, மரண தண்டனைன்னு. அது மாதிரி ஆல் இந்தியா லெவல்லையும் வரணும். அதே நேரத்தில் சென்ட்ரல்லையும் இதை வந்து தண்டனையை வந்து உருவா உறுதிப்படுத்தணும். அது ஸ்பாட்லேயும் அதுக்கான வழிகள் பண்ணக்கூடிய நனவுகள் எடுத்துன்னு வந்தால் தான் இந்த பாலியல் வன்கொடுமையிலேருந்து கண்டிப்பாக வெளியேற முடியும். அது இல்லாமல் தேவையில்லாமல் சின்ன சின்ன குழந்தைகள் எவ்வளோ கண்ட்ரியில் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்துன்னு இருக்குது. சின்ன சின்ன குழந்தைகள் சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து பெரிய பிரச்சனைகள் கொடுக்கறது, அதுவும் ஒரு ஆசான் ஒரு வாத்தியாராக இருக்கவங்க நிலை, மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஒரு குருவாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து பண்ணுறது ஒரு பெரிய தப்பான விஷயம். நிறைய காலேஜ்லேயும் புரிதவங்களுக்கு எஜுகேஷன் சென்டர்லேயே தான் இந்த மாதிரியாக நடக்க ஆரம்பிக்கிறது. இதோட கொடுமைகளை வந்து நம்ம வந்து முக்கியமாக தண்டனைகள் அதிகமாகணும். எப்போ ஒருவனுக்கு தண்டனை அதிகமாகுதோ அப்போ தான் இந்த கொடுமையிலேருந்து வெளியே வர முடியும். இதுக்கு வந்து முன் உதாரணம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாம் அவங்களோட நிலைகள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரோட நிலைகள் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. சில நிலைகள் உடனே மனசனோட நிலை எந்த டைமில் அவன் மனசு மாறுன்றது வழிமுறையாக நம்ம சொல்ல முடியாது. அந்த நிலையில் அவனோட தடுமாற்றங்கள் தான் இந்த வாழ்க்கையை வந்து. அதுதான் அந்த தடுமாற்றங்கள் இல்லாமல் இருக்குன்னா உண்மையான வழிமுறைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கணும். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா யோகா, இந்த மெடிடேஷன்ஸ் இதெல்லாம் பண்ண சொல்ல என்ன மனசு நீதியாக ஒரு கண்ட்ரோல் இருக்கும். அந்த கண்ட்ரோலை தப்பு செய்யறதுக்கான எண்ணங்கள் வராது.
அந்த தப்பு வழிமுறை. அதனால தான் பிள்ளைகள் வந்து சின்ன வயசுலேருந்து இதெல்லாம் கற்றுக் கொடுத்தா அந்த பிள்ளைகள் தப்பு விஷயங்களுக்கு போகிறதுக்கான வழிமுறைகளை இதெல்லாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அதர் கண்ட்ரிஸில் நடந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரியில் தான் ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த கண்ட்ரியில் தான் தண்டனைகளை கண்டிப்பாக பெருக்கினா தான் இதுக்கு வழிமுறைகள் வரும். அதே மாதிரி செயல்முறைகள் நம்ம சொல்லிக் கொடுக்கறது சின்ன வயசுலேருந்த பசங்களுக்கு வழிமுறைகளாக பண்ணிங்கன்னா அந்த எண்ணங்கள் வராது. ஒரு நட்பு வரும் தன்மையாகவும் மற்றல பாதுகாக்கக்கூடிய தன்மையும் வரும். அந்த தன்மை எப்போ ஒரு மனுஷனுக்கு ஏற்படுறதோ அப்போ தான் அவனை எந்த ஒரு பெண்ணுமே தாயாகவும் தமைக்காகவும் எவன் ஒரு நினைக்கிறானோ அவனுக்கு தான் அந்த வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு வழி கிடைக்கும். ஆனால் எல்லாமே தப்பான வழியாக போகிறப்போ மக்கள் வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும். அதுவும் பெண்கள் மத்தியில் ரொம்ப உஷாராக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒருத்தருக்கு வந்து சாதாரண பேசுறது கூட இவங்ககிட்ட பேசலாமா வேணாம்னு யோசிச்சு பேசிக்கூட நிலமை இப்போ ஏற்பட்டிருக்கு. ஒரு நட்பு முறையாக இருக்க முடியல, ஒரு நட்பாக யார்கிட்டயும் சொல்ல முடியல. எதாக இருந்தாலும் அவங்க தப்பாக எடுத்துக்கிறாங்க. ஆண்கள் அதுக்கான வழிமுறைகள் வந்து தப்பாக அந்த மாதிரி எடுத்துக்கூடாது. பெண்களோட விஷயத்தில் அவங்க வந்து ஒரு நம்மக்கிட்ட வராங்க, நம்மக்கிட்ட பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையான உதவிகளோ வழிகளோ நல்லது செஞ்சு கொடுத்தா அது நல்ல ஒரு பலன் வரும். ஆனால் இவங்க அதை தப்பாக எடுத்துக்கினால்தான் இந்த பிரச்சனைகளே ஏற்படுது. இந்த பிரச்சனைகள் பாலியல் வன்கொடுமை முக்கியமாக வந்து இது வந்து ஒரு பெரிய கண்டிக்கத்தன்மை, ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துன்றதை நான் சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா கேரள திரையுலகத்துல வந்து நடிகைகள் பல குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருக்காங்க. என்னன்னா பாலியல் வன்கொடுமை சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. இதுல பல சீனியர் நடிகர்கள் கூட மாட்டியிருக்காங்க சார். இந்த புயல் தமிழ் திரையுலகத்திலையும் வீசுமா?
அது ஒன்று ரெண்டு சில பிரச்சனைகள் ஏற்படுத்தினால, சில குழப்பங்கள் சில நடிகர்கள் ஏற்படுத்தினால இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனைகள் ஏற்பட போகுது. ஆனால் கேரளாவில் சில வழிகள் ரொம்ப பெரிய பிரச்சனையை எடுத்துன்னு வந்திருக்காங்க. இந்த பெரிய பிரச்சனைக்கான ஒரு முற்றுப்புள்ளிகள் கண்டிப்பாக கிடச்சிரும். தமிழ்நாட்டில் ஒன்று ரெண்டு ஆளுங்களுக்கு பிரச்சனை ஏற்பட போகுது. அந்த குழப்பங்கள் ஏற்பட்ட அப்புறமா அதுக்கான வழிகள் மாறும். பட் இதெல்லாம் வந்து ஒரு அதான் சொல்கிறேன்னே, ஒரு வேலை செய்கிறவங்க, வேலை செய்யறதுக்கு வரவங்க, அவங்களோட வழிகள் புரியுதா எனக்கு? ஒரு நடிக்க வரவங்க, ஒரு நடிக்க கூட இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு உதவியாகவும் அவங்கள வளர்த்து வரக்கூடிய தன்மையாகவும் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. புரியுதானே? இந்த காலகட்டத்தில் எல்லாமே மாறிப்போகுது, எல்லா செயலும் மாறி போகிறதுனால பெண்கள் வந்து ஒரு கவனத்தோடு இருந்து செயல்படுறது தான் நல்லதுன்றதை சொல்கிறேன்.
நம்ம நாட்டுல இப்போ நவீன திட்டங்கள் நிறைய கொண்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா சார்? இதனால இயற்கை கூட அழிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இதனால எதிர்காலத்துல எந்த மாதிரியான பாதிப்பு வரும், எந்த மாதிரியான ஒரு பாதிப்பை இது ஏற்படுத்தும் சார்?
மெயினாக மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது என்னென்னா பரிமாணம். இப்போ நிறைய வளர்ச்சிகள் நமக்கு வருது, நிறைய மாற்றங்கள் ஏற்படுறப்போ விளை நிலங்கள் எந்த காரணம் கொண்டும் கொடுக்கக்கூடாது. அதாவது விவசாயம் பண்ணக்கூடிய நிலங்களை எந்த காரணம் கொண்டும் மக்கள் வந்து எடுக்கக்கூடாது, அழிக்கவும் கூடாது. அதை விவசாயம் பண்ணக்கூடிய நிலையை உற்பத்தி திறன் அதிகமாக ஆக்கினாதான் மக்களோட வழியில் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா எல்லாமே அழிஞ்சு புது புது திட்டங்கள் வர சொல்ல நமக்கு உணவு பஞ்சங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ பர்டிகுலராக சீனாவில் எடுத்தீங்கன்னா அரிசி பிரச்சனை வந்துடுச்சு. அவனோட நிறைய திட்டங்கள் நிறைய வளர்ச்சிகள் ஏற்பட்டதுனால அவனோட வழியில் என்னென்னா இந்த விவசாய நிலைகளில் வந்து அவனுக்கு பிரச்சனையாக இருக்குது. இப்போ விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா அவன் உணவு இல்லை, அரிசி இல்லை. இதே மாதிரியே எல்லா கண்ட்ரிலையும் ஏற்படும். நிறைய கண்ட்ரிகள் பஞ்சங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த டைமில் நம்ம உற்பத்தி திறனில் நமக்கு முக்கியமான உணவே ஆதி காலத்துலேருந்தே நமக்கு வச்சுருக்கிறது விவசாயம். விவசாயம் தான் ஒரு பெரிய உணவாக இருந்தது. விவசாயம் தான் ஒரு முக்கியமான ஒரு தொழிலாகவும் இருந்தது. அந்த முக்கியமான ஒரு தொழிலை நம்ம பின்பற்றாமல் விட்டுட்டான்னா மற்ற செயல்கள் வந்து டெவலப் ஆக சொல்ல இந்த பிரச்சனைகள் ஏற்படும். அது இல்லாமல் இந்த உணவில் உரங்கள் வ எல்லா வழிகளையும் போட்டு ஒரு கெமிக்கல் சம்மந்தப்பட்டதெல்லாம் உருவானதுனால ஒரு பெரிய ப்ராப்ளங்கள், ஹெல்த்து ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது. மனித குலங்கள் சீரழிக்கான வழிகள் இருக்குது. அதை மாற்றக்கூடிய தன்மைகள் நமக்கு வரணும். ரெண்டாவது, விவசாயத்தில் உரங்களை வந்து ஒரு நல்ல ஒரு முறையில் பயன்படுத்தி இப்போ நிறைய வந்து ஆர்கானிக் முறையாக எடுத்து செயல்கிற வழி வந்துடுச்சு. அந்த நிலையை எடுத்து செஞ்சு மக்களோட நிலையை உற்பத்தி திறனை உருவாக்குனாங்கன்னா ஒரு பெரிய பலன் கிடைக்கும். விவசாயம்தான் முக்கியமானது. அதிநவீன கருவிகள், அதிநவீன இதுகள் நமக்கு தேவைப்படுது. அது விஞ்ஞான முறைகளாக வர்றதுனால அதுவும் நமக்கு தேவைப்படுது. ஆனால் விளைநிலங்கள் எந்த காரணம் கொண்டும் அதை விவசாயம் பண்ணுற நிலங்கள் எந்த காரணம் கொண்டும் அழிக்கப்படாமல் பாதுகாக்கிறது நல்லது. சில கண்ட்ரியில் எடுத்திங்கன்னா ரஷ்யா, அமெரிக்கா, யூரோப் சில கண்ட்ரிகள் காடுகளை அழிக்காமல் வச்சுருக்காங்க. சில கண்ட்ரிகளை வந்து இன்னும் உற்பத்தி திறன் அதிகமாக இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்கிறத அப்படியே பாதுகாக்க வச்சுருக்காங்க. ஒரு ஃபாரஸ்ட்டாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க. இன்னை வரைக்கும் ரஷ்யாவில் ஒரு பர்டிகுலர் பகுதியை வந்து இன்னும் அவங்க ஓப்பன் பண்ணவில்லை. அதில் நிறைய கனிமங்கள் இருக்குது, நிறைய விளைபொருட்கள் வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரியா அங்கே பெட்ரோல் எடுக்கக்கூடிய வழியும் இருக்குது, எண்ணெய்கள். அந்த நிலைமையாக இருக்கக்கூடிய சில இடத்த இன்றைக்கி பாதுகாத்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நம்ம சில இடங்களை பாதுகாத்து அதுக்கான வழிமுறைகளை பண்ணோம். சிலது அதி அதிநவீனங்கள் வளர சொல்ல அதையும் வளர்ச்சி எடுத்துன்னு வரணும். ஸோ ரெண்டுமே நமக்கு தேவைப்படுது. ரெண்டுமே ஒரு கண்கூடாக இருந்து வழி பண்ணி செயல் பண்ணுறது தான் நல்லதுன்றதை சொல்லுவேன்.
இப்போ காற்று மாசுபாடுனால நிறைய நகரங்கள் வந்து பாதிக்கப்பட்டுட்டு வருது சார். உதாரணமா பார்த்தீங்கன்னா டெல்லி சொல்லலாம். டெல்லியில காற்று மாசுபாடுனால சுவாசிக்க முடியாத சூழ்நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. அடுத்து எந்த நகரத்துக்கு நம்ம எச்சரிக்கை கொடுக்கலாம் சார்?
மெயினாக மக்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னா, haryana, அதே நேரத்தில் டெல்லி பகுதியில் இருக்கக்கூடிய சார்ந்த பகுதிகள், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஆக்ரா, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய குஜராத், அது இல்லாமல் இந்த மூன்று இதுலேயுமே இந்த கடல் இல்லாத ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ இந்த கடல் இல்லாத பகுதியாக இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் நமக்கு சென்னையிலையும் காற்று மாசுபாடுகள் சில மாறுபட்ட நிலைமையில் தான் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப பிரச்சனைகள் ஏற்படும், மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுலேயும் முக்கியமாக ஆக்சிஜன் குறைஞ்சிரும். டெல்லியில் சில நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சில இடத்துல மக்கள் எவாக்குவேட் ஆகிறத பார்க்கலாம். எல்லோரும் காலி பண்ணின்னு போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி சூழ்நிலைகள், அங்கே இருக்கக்கூடிய மாசுத்தன்மைகள், அந்த காற்று, அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொல்யூஷன்ஸ், அதை மாற்ற முடியாத நிலைமைகள் ஏற்பட்டுரும். ஸோ இப்பயே அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்பட்டிருக்கு. இது முக்கியமான வழிகள். எந்த மாதிரியா காற்றோ இல்லை எந்த மாதிரி இயற்கை வரும், ஆனால் இந்த இயற்கையோட நேச்சரே கெட்டுப்போச்சு டோட்டலாகவே அங்கே வந்து இதுவாயினது. அதனால் மக்களோட ஆயுள் காலமும் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ மக்களோட ஆயுள் காலம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த டெல்லி புறநகர பகுதிகள், haryana அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பீகார், அது பக்கம் இருக்கக்கூடிய குஜராத், இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொல்யூஷன்ஸ் ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கு இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். அது மக்கள் ஒரு கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் ஆக்சிஜன் தட்டுப்பாடு, ஒவ்வொரு மனுஷனும் ஒரு பேக்கெட்டில் ஒரு சின்ன ஒரு ஆக்சிஜனோட இது எடுத்துன்னு போகிறத நான் இன்னும் கொஞ்சம் நாள், இது இப்போ இல்லை, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். ஸோ ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே ஆக்சிஜன் தட்டுப்பாடு வரும். இந்த ஆக்சிஜன் தட்டுப்பாடு வர்றதுக்கான வழிகள் இருக்காத மக்கள் ரொம்ப கவனமாக இருந்து செயல் பண்ணணும். ரெண்டாவது, pollution இல்லாத இதில் அதில் மாசுபடுச்சுன்னா அங்கே பயிர் தொழில் சரியாக இருக்காது, அங்கே இது வந்து மக்கள் வாழறதுக்கான ஒரு வழி இருக்காது. அப்போ அந்த டைமில் பார்த்தா மக்கள் அந்த இடத்துலேருந்து வெளியே போகக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும். எது நல்ல நிலைகள் இருக்கோ அந்த நிலைமைக்கு வரக்கூடிய நிலைமைகள் வந்துடும். ஸோ இது சில விஷயங்கள் சில ஸ்டேட்டில் நமக்கு கண்டிப்பாக ப்ராப்ளங்கள் ஏற்படுறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே நம்ம பார்க்க போகிறோன்றதை சொல்கிறேன்
நீங்க சொன்னது மூலமா மக்களும் எச்சரிக்கையா இருப்பாங்க அப்படின்னு நம்புவோம் சார்.
அப்படின்னு நான் சொல்கிறேன்.
இப்போ அடுத்ததா நேயர் ஒருத்தங்க கேள்வி கேட்டிருந்தாங்க சார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வசியம், அதாவது வசியம் பண்ணிட்டாலே அப்படின்ற வார்த்தை அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். இந்த வசியம் அப்படின்றது உண்மையா? இதை ஒருத்தங்களை வந்து இன்னொருத்தங்க வசியம் செய்ய முடியுமா?
வசியன்றது நிறைய விஷயங்களுக்கு உட்பட்டது. ஒரு விஷயம் இருந்தது, ஒரு காதல் பண்ணுறாங்க, அந்த கந்தர்வம் ஒரு பார்வை, ஒரு பார்வையோட செயலில் இருக்க சொல்லியே அந்த பார்வைக்கு உட்பட்டது கந்தர்வமாக இருக்கிறப்போ அந்த காந்த அலைகள் அவங்க மேலே பாஞ்சு அதுக்கான வழிகள் பண்ணி தன்னோட நோக்கத்தோடு வர சொல்ல ஒரு காதல் உருவாகுது. புரியுதா? அதே நேரத்தில் தான் மக்கள் வந்து பேசி பழகிறப்போ, மக்களோட நிலையில் பேசி பழகிறப்போ, ஒருத்தர்கிட்ட ரொம்ப பேசுகிறப்போ அதுலேயே அவங்க வசியமாயிடுவாங்க. அந்த பேச்சு திறன்லேயே அவங்களோட வசியமாயிடுவாங்க. நிறைய மேடையில் நம்ம வந்து பத்து பேர் இப்போ சிரித்து பேசுகிறப்போ அவங்கள பார்க்குறப்பே அதுக்கு நம்ம வசியமாயிடும். அந்த ஒரு நிலைமைகள் இருக்கும். ஒரு நல்ல நடிப்பு நடிக்கிறாங்க, நல்ல வழியாக இருக்காங்கன்னா அவங்கள பார்க்குறப்ப அவங்கள நம்ம வசியம். அந்த மாதிரி செயல் இருக்க சொல்ல மக்கள் இந்த மாதிரி அந்த சூன்யம் பண்ணக்கூடிய வசியன்றது உண்மைதான். புரியுதா எனக்கு? இந்த வசியன்றது ஒரு செயல்பாட்டில் இருக்குது, அதுக்கான வழிமுறைகள் இருக்குது, நிறைய மந்திரங்கள் இருக்குது. அது தாந்திரிக்கில் பார்த்தீங்கன்னா புரியுதாங்களுக்கு நிறைய வந்து, அதாவது தாந்திரிக்கில் வந்து நிறைய மந்திரங்கள், நிறைய வழிகள் ஏற்படுத்தி ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த வசியம் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கப்போ மக்களோட மனசோட நிலை எப்படி இருக்குன்னா, மைண்ட் வந்து அவங்களுக்கு சரியான வேலைப்பாடு இருக்காது. அதே நேரத்தில் கண் மறைக்கும். அப்படி அந்த கண் மறைக்க சொல்ல அந்த வசியமாயிருக்குன்றதை கண்டிப்பாக நம்ம உணரலாம். அதே நேரத்தில் தசாபுத்தி பலன்கள், எப்போ ஒரு ஜாதகத்தோட தசாபுத்தி பலன்கள் சில வழிகளை ஏழரை நாட் சனியோ புரிதாங்களுக்கு, இல்லை சனி பகவானோட பிரச்சனை இருக்க சொல்லியோ, இல்லைன்னா செவ்வாயோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்க சொல்லியோ, இல்லைன்னா ராகு, இந்த ராகுவோட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இந்த மாயத்தன்மைகள் அமைக்கப்பட்டு அந்த மாயத்தன்மை மூலிமா நம்ம உடல் வசியமாகலாம். அதனால் சில காரியங்கள் கெட்டு போயிடும். காரியங்கள் எந்த காரணம் கொண்டோ வழிகள் பண்ண முடியாது. எந்த ஒரு விஷயத்தையுமே நேராக போய் செய்ய முடியாது. ஏதோ ஒரு தடைகள் இருந்துன்னு இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஒரு தடைகள், எங்கே பார்த்தாலும் ஒரு தடையாக இருக்கும். ஒரு காரியம் இருக்காது, வீட்டில் எந்த ஒரு வழியும் நடக்காது. ஸோ ஏதோ ஒரு இடத்துல லாக் ஆன மாதிரியாக இருப்போம். அந்த லாக் ஆனக்கூடிய விஷயங்கள் ஒன்று வசியமாக இருக்கணும், இல்லை அதே தசாபுத்தி அவங்கள கெடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். இந்த நிலையாக இருக்கிறப்போ அவங்க போய் மாட்டிப்பாங்க, அதோட இன்வால்மெண்ட் இருக்கும் அப்படின்றத சொல்கிறார். அப்படி அது இருக்க சொல்ல நம்ம என்ன பண்ணணும்னா சில விஷயங்கள் இருக்குது, சில மந்திரங்களுங்க அதுக்கு இருக்குது. அந்த மந்திரங்கள் ஜபிக்க சொல்ல நம்ம உடம்பு நல்லா ஆகிடும். மெயினாக இதுக்கான வழிகள் வரைகளை பார்த்தீங்கன்னா முருகர் தான். முருகரை எவ்வளோக்கு எவ்வளோ வேண்டுமோ யாருமே எதுவுமே வசியம் பண்ண முடியாது, எந்த ஒரு செயலும் பண்ண முடியாது. அதனால தான் அங்கத்துக்குரியது. ஸோ உடலுக்குரிய ஒரு பாகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது தான் முருகர். அதனால தான் அந்த முருகரை நம்ம வழிபாடு பண்ணுறோம். ஸோ அந்த வழிபாடு சொல்ல எந்த ஒரு எதிரி தன்மையும் எந்த ஒரு வசியத்தன்மையும் உடலில் இருக்கக்கூடிய தன்மைகள் போகக்கூடிய தன்மை முருகரோட பகவான் கொண்டு தான் உண்டு. அதனால தான் ஓம் சரவண பவாயே நமக இந்த மந்திரம். இந்த மந்திரம் ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் ரொம்ப உங்களால் முடியல, உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குது, நம்மளால் எந்த ஒரு காரியமும் தடையாக இருக்குன்னா அதுக்கு ஒரே மந்திரம் வந்து நசி மசி வசி.
ஸோ இந்த ஒரு மந்திரத்தை ஒருத்தர் சொன்னார்னா ரொம்ப பெரிய பலன் கிடைக்கும். இந்த மந்திரம் வந்து மூல மந்திரம். இதுதான் நமச்சிவாயமாக அமைஞ்சிருக்கும். நான்றது உருவம், உருவத்தோட மண் சேருமா அந்த நிலைமையில். நசின்றது நெருப்பு, புரிதானக்கு? அந்த நெருப்போட எப்பவுமே வந்து மண் சேர்ந்துருக்கும், புரியுதானக்கு? மசி, மசியோட வந்து புரிதானக்கு தண்ணியோட நெருப்பு சேர்ந்துருக்கும், புரிதானக்கு? வசி, காற்றோட எப்பவுமே நெருப்பு சேர்ந்துருக்கும். இந்த மூணுமே நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பிரச்சனை. இந்த மூணு பிரச்சனையுமே நம்மளோட வழியாக இருக்கிறதுனால இந்த மூணு பிரச்சனையிலேருந்து தான் எல்லா வழிகளிலும் நமக்கு ப்ராப்ளங்கள் ஏற்படும். இந்த ப்ராப்ளங்களை வந்து நம்ம வழி பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மந்திரத்தை சொன்னால் உடஞ்சிரும். ஸோ நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வரதுக்கான வாய்ப்பு. இது நமச்சிவாயில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மூல மந்திரம். இந்த மூல மந்திரம் தான் எல்லாத்துக்கும் வரும். இந்த மந்திரம் ஏன் முருகனுக்கு உட்பட்டிருக்குன்னா, அது சத்துரு சம்பாரம் பண்ணுவாங்க. அந்த சத்துரு சம்பாரத்தில் இந்த மந்திரம் வரும். நசி மசி வசின்னு சொல்லி இந்த மந்திரங்கள் வரும். அதை படிக்க சொல்ல ஒவ்வொரு பாகமாக படிப்பாங்க. ஆறு பாகமாக படிக்கக்கூடியது தான் இந்த சத்துரு சம்பார ஹோமம். அந்த ஹோமத்தில் இந்த மந்திரங்கள் வரும். அதனால் இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் ஓம் சரவண பவாய நமக, முருகரை எவ்வளோ வேண்டுமோ வசியத்துலேருந்து எல்லா வழியிலேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ இந்த செப்டம்பர் மாதத்துல உங்க ஜோதிடம் படி பீக்ல இருக்கக்கூடிய இரண்டு ராசிகள் என்னென்ன சார்?
மெயினாக சிம்மராசி, அது எல்லாமே விருச்சிக ராசி, மகர ராசி, அதே நேரத்தில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய மேஷ ராசி. இந்த நாலு ராசியுமே செப்டம்பர் மாதம் ரொம்ப அருமையாக இருக்குது. காரணம், ரெண்டாம் இடத்துல வந்து அருமையாக உட்காந்துருக்கக்கூடிய க கன்னியில் வந்து சுக்கிரன் உட்காந்துருக்கான். புதன் சூரியன் தன்னோட ஜென்மத்திலே உட்காந்துருக்கனால அவனோட பார்வைகள் நல்லா இருக்குது. ஸோ அந்த பலம் பெற்றிருக்கு சூரியனுக்கு. சூரியனோட பலம் ரெண்டாம் இடத்துல சுக்கிரனுக்கான பண வரவுகள் எக்கச்சக்கமாக இருக்கும். விற்காத லேண்ட் வழிகள் வரும். அதே ஆறாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கனால லக்ஷ்மி யோகம் வரும். யாருக்கு? மேஷத்துக்கு. அவங்க பண வரவுகள் இருக்கும். அவங்களுக்கு வந்து சில பொருட்களை வே வாங்குவாங்க, அதோட நிலைமைகள் இருக்கும். அதே நேரத்தில் விருட்சத்துக்கு பதினொன்றாம் இடத்துல கன்னியில் சுக்கிரன் உட்காந்துருக்கான். லாபாதிபதியாக போய் உட்காந்துரும். அந்த லாபாதிபதியத்தில் செயல்திறன்கள், உடல் பலங்கள், வாழ்க்கை முறைகள், ப தத்துவங்கள் எல்லாமே அவங்களுக்கு செயலாமை கூட. மகரத்துக்கு பாக்கியாதிபதியாக வந்து உட்காந்துருக்கனால ஒரு பெரிய செயலில் மாற்றங்கள் அவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த நாலு ராசிக்குமே இந்த ஒரு மாதம் அருமையான ஒரு செயலாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ எந்த ராசிக்கு வந்து அருமையா இருக்கும்னு நீங்க சொல்லிட்டீங்க. எந்த இரண்டு ராசிகள் எச்சரிக்கையா இருக்கணும் சார்?
மிதுனம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அதே நேரத்தில் கடகம், கடங்களுக்கு வந்து விரயங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் துலாத்தில் கையில் இருக்க பொருள்கள் வந்து காணாமல் போகும், செலவுகள் அதிகமாகும். ஸோ இந்த மூணு ராசியும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
ஓகே சார், இப்போ இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விக்கும் அருமையாக பதில் சொன்னீங்க, பொறுமையாகவும் பதில் சொன்னீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar tv நேயர்களுக்கும் கோடானு கோடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்க அகச சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வினோதினி.